தவெக வர்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு என்ன எக்கனாமிக் பிலாசபி இருக்கு? என்ன பிலாசபி இருக்குன்னே தெரியலையே. கூட்டம் கூடுது
கொள்கை கூட்டம் தானே அவங்க சொல்றாங்க. நாங்க தற்கூரி இல்ல,
சொல்றாங்கங்க. இந்த பாருங்க, கார்ல் மார்க்ஸ் வந்து சொன்னார், எங்கல்ஸ் வந்து சொன்னார், ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க? Workers of the world unite, you have nothing to lose except the shackles of slavery அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றுபடுங்கள், உங்களுடைய அடிமைச் சங்கிலியை தவிர அறுத்தறுப்பதற்கு உங்களிடம் வேறு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்க.
உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் சொல்றாங்க.
அடுத்து வந்து தாஸ் கேபிட்டல் எழுதுனாங்கல்ல, அது எப்படி ஒன்றுபடணும்னு எழுதுனாங்கல்ல, அதைத்தான் கேட்கிறேன். இவங்க அல்லது RSS
இல்ல, அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில வரும்னு சொல்றாரு.
தேர்தல் அறிக்கையில் வந்து என்னங்க முடியும்? தேர்தல் அறிக்கை வந்து தேர்தலுக்காக தானே. ஒரு கட்சியுடைய அடிப்படை கொள்கை தேர்தல் அறிக்கையில் மட்டும் வர முடியாது. கட்சி எதுக்காக ஸ்தாபிச்சிருக்காங்க?
இல்ல சார், வீட்டுக்கு ஒரு இருசக்கர வாகனம், நிரந்தர வீடு, சொந்தமான வீடு எல்லா குடிமகனுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
கார் வாங்கி தருவதற்கான பொருளாதார வசதி ஏற்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி ஏற்படுத்துவாங்க? அதை சொல்லணும்ல, அதை சொல்லணும்ல. எங்க சொல்லியிருக்காங்க? சரி, நான் கேட்குறேன், இந்த எல்லாருக்கும் வீடுங்கிறது இவர் வந்து புதுசாக சொன்னாரா? அந்த காலத்தில் வந்து குடிசை ஒழிப்பு வாரியம், குடிசை மாற்று வாரியம் வந்து கலைஞர் உருவாக்கலையா? அப்போ எல்லாருக்குமான வீடுங்க ஏன் இந்திரா காந்தி வந்து இந்திரா ஆவாஸ் யோஜனான்னு சொல்லி வச்சுருந்தாங்க. நாங்கள்லாம் கலெக்டராக இருந்தபோது பார்த்துருக்கோம். அவங்க வந்து அது ரொம்ப அருமையாக செஞ்சுருந்தாங்க. 2/3 காஸ்ட் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுப்போம், 1/3 லேபர் கொடுக்கணும். யாருக்கு வீடு கொடுக்க போகிறோமோ அவங்க அவங்களுடைய உழைப்பை கொடுக்கணும்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அது எவ்வளோ தூரத்துக்கு நல்லதாக இருந்ததுன்னா, அந்த வீட்டை வந்து ஒரு குறை இல்லாமல் கட்டுவாங்க கட்டுறவங்க. ஏன்னா அவங்களுடைய உழைப்பு இருக்குது, அதனால குறை இல்லாமல் கட்டுவாங்க. அப்படி இப்போ இவர் வந்து PM Yojana இவர் வச்சிருக்கார்ல மோடி, அவர் பேர் வச்சிருக்காரு, பணமெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்மியாக கொடுத்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்து தன்னுடைய ஃபோட்டோ போட்டுக்கிறாரு. ஏதோ வீடு கொடுக்குறாங்கல்ல, சொல்கிறார்ல, அடிக்கடி சொல்ற 4 கோடி பேரை நான் கோடீஸ்வரங்கள் ஆக்கியிருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார்ல. அப்போ இவர் புதுசாக என்ன சொன்னார்? இது 2 வீலர் கொடுங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் கொடுக்கலையா? பெண்களுக்கு 2 வீலர் கொடுக்கலையா? இவர் புதுசாக என்ன சொன்னார்? இப்போ நான் கேட்குறது வந்து, முதல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் கொடுத்தாங்க. இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் கொடுக்குறது இருக்குல்ல, let us remember, அது தேர்தல் அறிக்கையில் கிடையாது. தேர்தல் அறிக்கையில் இல்லாத ஒன்றை செஞ்சார். திரு ஸ்டாலின் அவர்களை பற்றி எனக்கு வந்து மரியாதை இருக்குது. உடனடியாக வந்து திமுக சொம்புன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, நான் ஒரு 35 வருஷம் IAS இருந்தே ஒரு திமுக அண்டாங்கிற அளவுல சொல்லியிருக்கலாம், சொம்புங்கிற அளவில் தான் சொல்கிறாங்க என்ன. ஆனால் நான் ஸ்டாலினை ஆதரிக்கிற நான், ஸ்டாலினுடைய கொள்கைகளை ஆதரிக்கிற நான், திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற எல்லா செயலையும் ஆதரிக்கிறது இல்லை, அவங்களுடைய அமைச்சர்கள் செய்கிற எல்லா செயலையும் ஆதரிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு மனிதர் வந்து இந்த ஹேண்டிகேப்டு பீப்புளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோட்டா ஒன்று கொடுப்பாருன்னா, ஹேண்டிகேப்டு எத்தனை பேருங்க இருக்காங்க?
மாற்றுத்திறனாளி.
மாற்றுத்திறனாளி எத்தனை பேர் இருக்காங்க? அவங்களுக்கு கோட்டா கொடுத்து இவர் வந்து 4 சீட்டை பிடிச்சிட போறாரா? அல்லது பிரேக்ஃபாஸ்ட் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தாரு, அதில் அவங்க யாராவது போய் ஓட்டு போட முடியுமா? அப்போ அடுத்த தலைமுறையை பற்றி யோசிக்கிற ஒரு தலைவர் இருக்காரு அப்படிங்கிற, ஏன்னா இப்படிப்பட்ட தலைவர்களாகத்தான் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இருந்தார், காமராஜ் இருந்தார், அண்ணா இருந்தார், கலைஞர், எல்லாம் அப்படித்தான் இருந்தாங்க.